Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவன் கோபமாக வீட்டை விட்டு வெளியே போய் ரொம்ப நேரமாக வீட்டுக்கு வரல. அதை பார்த்துட்டு நிலா புலம்ப ஆரம்பிச்சிடறாங்க. சோழன் பாண்டியன்ட்ட சொல்கிறாங்க, இன்னும் ஆளை காணாம், எங்கே போனான்னு தெரியலையே, ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடாமா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியன் நடேசனை பார்த்து கேட்குறாரு, இவ்வளவுக்கும் காரணம் இவர் தானே, இவர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால் இந்த நிலமை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதோட சோழன் சும்மா இருக்க முடியாமல், உன்னையெல்லாம் அடித்து கொலை பண்ணணும்யா, உன்னையெல்லாம் இவ்வளோ நாளாக இங்கே வச்சிருக்கதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சட்டையை பிடிச்சி அடிக்க போகிறாரு. பாண்டியன் சொல்கிறாரு, எங்கள் கண்ணுக்கு முன்னாடி நீ இருக்காதியா, வெளியே போயா, முதல்ல வீட்டை விட்டு நீ வெளியே போயா அப்படின்னு சொல்ல, நான் ஏன்டா வெளியே போனோம், ஏன்டா ஒரு பொடி பையிட்ட போட்டாவை காமிச்சுப்புட்டு அவன் என் சட்டையை பிடிச்சி கேட்பானா சொல்லு சொல்லுன்னு நான் சொல்லிட்டேனா, அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன், அப்படியேப்பட்டவங்க நீங்கள் போட்டாவை மறைச்சி வச்சுருக்கணும்டா, இப்போ காட்டிட்டு கடைசியில் நான் உண்மையை சொல்லவும் சொல்லிட்டேன் சொல்லிட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கத்துறாரு. நிலா, உங்கள் சண்டையை நிப்பாட்டுறீங்களா கொஞ்சம், காணான்னு சொல்லி நானே வந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அந்த நேரம் பார்த்து பல்லவன் போன்லேருந்து ஒரு கால் வருது. நிலா தான் எடுக்கிறாங்க. ஹலோ, யார் பேசுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து பல்லவன் ஃப்ரெண்டு பேசுகிறேன். பல்லவன் வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டாப்புல, இப்போ ஆஸ்பத்திரியில் தான் இருக்காப்புல, ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து சேர்த்துட்டேன், சீரியஸாக இருப்பா இருக்காப்புல, நீங்கள் உடனே எல்லாரும் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்டு அதிர்ச்சியாகி நிலா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நிலா என்ன நிலான்னு கேட்குறாங்க. உடனே வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, இந்த மாதிரி தூக்க மாத்திரையை சாப்பிட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கானா, அவன் ஃப்ரெண்டு கொண்டு போய் சேர்த்துருக்கானா அப்படின்னு சொல்லவும் பல்லவனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து சரி வாங்க ஆஸ்பத்திரி போவோம், இங்கே நின்றுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ வந்து நடேசன் சொல்கிறாரு, எந்த ஆஸ்பத்திரி சொல்லிட்டு போமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து சோழனுக்கு கோபம் பழியாக வருது. ஏய்யா அங்கேயும் வந்து அரை குறை உயிரை முடிச்சு விடலாம் பார்க்குறியா, எதையாவது சொல்லி ஒழுங்காக வீட்டோட கிட, நீ அந்த பக்கம் வந்த உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வேகத்தில் ஒரு கட்டையை தூக்கி மேலே எரிகிறாரு. எரியவும் அவர் விலகிக்கிறாரு. விலகுனது நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் கொஞ்சம் காமெடியாக தான் அவரும் பேசுகிறாரு. நீ வாயை திறந்தாலே பே பொய்யா பேசுவ, நான் உண்மையை சொன்னதுக்கே நீ எல்லாரும் அடிக்க வர்றீங்க, பொய்க்கோழி பயவல மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு அப்படின்னு சொல்லி சோழனை திட்டுறாரு. இரி அவனைய வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட காரில் ஏறி போகிறாங்க பல்லவனை பார்க்க. போய்கிட்டு இருக்கையிலே சேரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அண்ணா இந்த மாதிரி பல்லவன் இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் இருக்காப்புல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சேரனுக்கு ஒன்றுமே கையும் உடலை ஒன்றுமே பண்ண முடியலை, வேலை பார்க்குற இடத்துல இருக்கார். அப்படியே போட்டுட்டு அவரும் பதறி போய் ஓடியாடுறாரு. ஓடியாந்து அப்படியே காரில் பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. எல்லாரும் ஆஸ்பத்திரி போகிறாங்க.
அங்கே பல்லவனுடைய ஃப்ரெண்டு வெளியில் நிற்கிறாப்புல. இவங்கள பார்த்ததும் வேகமாக ஒடியாராப்புல. என்னப்பா ஆச்சு, என்ன ஆச்சு அவனுக்கு, காலேஜ் தானே போனேன் அப்படின்னு சொல்லவும், காலேஜ் தான் வந்தாப்புல, ஆனால் மதியத்துக்கு மேலே வந்து அவன் மூஞ்சியே சரியில்லை, அதனால வந்து மதியத்துக்கு மேலே லீவ் எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னாப்புல. நான் என்னடா ஏன்டா டல்லாக இருக்க அப்படின்னு கேட்டேன். இல்லை உடம்புக்கு சரியில்லை, தலை பயங்கரமாக வலிக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. சரி வீட்டுக்கு தானே போகிறேன் அப்படின்ட்டு நானும் நினச்சிக்கிட்டு அசால்ட்டாக இருந்தேன். ஆனால் எனக்கு அவன் மேலே ஒரு டவுட்டு இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னாலையும் வந்து இங்கே படிக்க முடியலை. அவனை நினச்சி கொஞ்சம் ஏதோ எனக்கு மனசு உறுத்தலாகவே இருந்துச்சு. அதனால நானும் வந்து லீவை போட்டுட்டு நாங்கள் எப்பயும் வந்து பீச்சுக்கு தான் போவோம் ரெண்டு பேரும். எப்பயாவது நினச்ச நேரம் போகலாம்னு நினச்சா பீச்சுக்கு தான் போவோம். அதனால் எதுக்கும் பீச்சு பக்கம் போயிருப்பானான்ட்டு நான் தேடி போனேன். அந்த இடத்துல வந்து இவன் வந்து தூக்க மாத்திரையை சாப்பிட்டு படுத்து கிடந்தான். நான் சும்மா தான் படுத்துருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் பல்லவா அப்படின்னேன். ஏ திருப்பி படுக்கையில் கையில் மாத்திரை பாட்டில் இருந்துச்சு. பார்க்கையில் அது தூக்க மாத்திரை. உடனே அங்கே நான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள பார்த்து இவனை எப்படியாவது ஆஸ்பத்திரி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லவும் அவங்களே அங்கனக்குள்ளே காரெல்லாம் பிடிச்சி ஏற்றி விட்டாங்க. நான் ஆஸ்பத்திரி கொண்டாந்து சேர்த்துட்டேன். அதிகமான மாத்திரையை சாப்பிட்ருக்காப்புல, அதனால இப்போ எதுவும் சொல்ல முடியாது, கொஞ்சம் சீரியஸான கண்டிஷனில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொன்னாப்புல. நல்ல வேளை என் தம்பியை நல்ல நேரத்துக்கு கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க அண்ணன் தம்பி மூணு பேருமே. நிலா ஒரு பக்கம் அழுகுறாங்க. நிலா அழுதுகிட்டே இருந்தாலும் அவங்களுக்கும் ஆறுதல் சொல்கிறாங்க. சேரண்ணா பல்லவனுக்கு எதுவும் ஆயிராதுண்ணா, பல்லவன் நல்லபடியாக திரும்பி வருவேன், எதுவுமே ஆகாது, அவன் நல்ல பையனா, அவன் மனசுக்கு இந்த மாதிரிலாம் நடக்காது, ஆண்டவன் எதுவும் அவனுக்கு வந்து தப்பாலாம் நடக்க விட மாட்டான், நீங்கள் தைரியமாக இருங்கண்ணான்ட்டு அவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு அதுக்குள்ளேயே வந்து ஆஸ்பத்திரிக்குள்ளேயே விநாயகர் விநாயகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்றாங்க. நிலா, கணேசா அவனை நல்லபடியாக காப்பாற்றிரு, அவனுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் நீ உருவாக்கி கொடுத்துறாத, அவன் சின்ன பையன் தாங்க மாட்டான், அவன் பழையபடி பழைய பல்லவனாக வரணும், அதுக்கு நீ தான் ஆண்டவா துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை கையெடுத்து கும்பிட்றாங்க. பல்லவன் குணமாகி வந்தால் அவங்க அண்ணங்களை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் பல்லவனுக்கு இருக்குமா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.